நீட் தேர்வை நடைமுறைப்படுத்துவதிலே இருக்கிற சிக்கல்கள் அல்லது குளறுபடிகள் ஒரு உரம் அந்த குளறுபடிகளுக்காக நீட் தேர்வு வேண்டாம் என்று நாம் சொல்லவில்லை குளறுபடிகள் இருக்கின்றன என்பதை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காக சொல்லுகிறோம் அவ்வளவுதான் ஆனால் நீட் தேர்வு வேண்டாம் என்று நாம் வலியுறுத்துவதற்கு முதன்மையான காரணம் இதனால் சமூக நீதி பாதிக்கப்படுகிறது என்பதுதான் சமூக நீதி என்னும் கோட்பாட்டுக்கு எதிரானது அதை குழிதோண்டி புதைப்பதற்கு இது ஏதுவாக அமைகிறது விளிம்பு மக்களின் கல்வி உரிமை மருத்துவ துறையிலே பாதிக்கப்படுகிறது மாநில அரசுக்கான அதிகாரம் பறிக்கப்படுகிறது ஆகவே மையத்தில் உள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி விளிம்புநிலை மக்களின் மீது இப்படிப்பட்ட நுழைவுத் தேர்வு என்னும் பெயரால் இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை தொடுக்கக்கூடாது கூடாது எனவே நீட் வேண்டாம் எழுநூத்தி இருபது மார்க்குக்கு எழுநூத்தி இருபது மார்க் எப்படி எடுத்தான் எழுநூத்தி பத்தொன்பது எப்படி வந்தது எழுநூத்தி பதினெட்டு மதிப்பெண்கள் எப்படி வந்தன கோடிக்கணக்கான ரூபாய் நீட் தேர்வு தொடர்பான ஊழல் முறைகேடுகளில் புழக்கத்தில் உள்ளன இதற்கென்று பயிற்சி தருகிற தனியார் நிறுவனங்கள் கோடி கோடியாய் கொள்ளையடிக்கின்றன இவையெல்லாம் இதை நடைமுறைப்படுத்துவதால் ஏற்படுகிற பாதிப்புகள் என்பதால் சுட்டிக்காட்டுகிறோம் அவ்வளவுதான் ஆனால் அடிப்படையில் இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்கள் மாநில அரசுகளை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை மாநில அரசுகளின் அதிகாரத்தை பறிக்கிற வகையில் ஒட்டுமொத்தமாக கல்வி தொடர்பான அதிகாரத்தை இந்திய ஒன்றிய அரசே எடுத்துக்கொள்கிறது என்கிற ஆதிக்க போக்கை கண்டிக்கிறோம் இதுதான் மிக முக்கியமானது இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்கள் கல்வி தொடர்பான அதிகாரம் ஒத்திசைவு பட்டியலிலே இருக்கிறத இருக்கிற காரணத்தினால் அதை பயன்படுத்தி தோன்றித்தனமாக செயல்படுகிறது மாநில அரசுகளின் உரிமைகளை பறிக்கிறது இது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல என்பது முக்கியமானது இரண்டாவது மாநில அரசுகளின் கல்வி திட்டத்தை சிதைப்பது மாநில அரசுக்கான அதிகாரத்தை அல்லது உரிமையை பறிப்பது என்பது ஒரு புறம் இரண்டாவது மாநில அரசுகள் பின்பற்றி வருகிற மாநில அரசுக்கான அந்தந்த மாநிலங்களுக்கான கல்வி திட்டம் தொடர்பான உரிமைகளை சிதைப்பது அடுத்து விளிம்புநிலை மக்கள் ஏழை எளிய மக்கள் அரசு பள்ளிகளில் பயிலும் குடும்பத்தை சார்ந்த மாணவ செல்வங்கள் முதல் தலைமுறையாய் படிக்கிற குடும்பங்களை சார்ந்த மாணவ கண்மணிகள் பாதிப்புக்குள்ளாகக்கூடிய வகையிலே அவர்களை எல்லாம் மறைமுகமாக வெளியேற்றுகிற ஒரு சதி முயற்சி அவர்களை வெளியேற்றுகிற ஒரு சதி முயற்சி எல்லோருக்கும் பொதுவானது நுழைவுத் தேர்வு யார் வேண்டுமானாலும் எழுதலாம் யார் வேண்டுமானாலும் அதில் தேர்ச்சி பெறலாம் அதன் மூலம் யார் வேண்டுமானாலும் மருத்துவ கல்வியை பெறலாம் என்று பொதுவான ஒரு தோற்றத்தை உருவாக்கிவிட்டு எளிய குடும்பங்களை சார்ந்தவர்களை வெளியேற்றுகிற ஒரு சதி முயற்சி இதிலே இருக்கிறது ஆகவே அந்த சதி முயற்சி சமூக நீதிக்கு எதிரானது என்பதுதான் நம்முடைய குற்றச்சாட்டு ஐயா அவர்கள் விரிவான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் இந்த அறிக்கையிலே மிக முக்கியமானது நீட் தேர்வால் பாதிக்கப்பட்டவர்கள் யார் யார் ஒரு ஐந்தாறு தலைப்புகளிலே விரிவான அறிக்கையை அவர் பதிவு செய்திருக்கிறார் வெளியிட்டிருக்கிறார் அதிலே நான்காவதாக உள்ள பத்தி நீட் தேர்வால் பாதிக்கப்பட்டவர்கள் யார் யார் இரண்டாயிரத்தி பதினாறில் நீட் இல்லாத போது நீட் என்கிற நுழைவுத் தேர்வு நடைமுறையில் இல்லாத போது அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பயின்ற மாணவர்கள் பெற்ற இடங்கள் முப்பது மருத்துவ கல்விக்கு போட்டியிட்ட மாணவர்கள் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் இருந்து பயின்று மாநில அரசின் பாடத்திட்டங்களின் வழியாக பயின்று மருத்துவம் பெறுவது மருத்துவ கல்வி பெறுவதற்கான வாய்ப்பை பெற்றவர்கள் முப்பது பேர் நேற்று வந்த பிறகு வெறும் ஐந்து இடங்கள் தான் அரசு மேல்நிலையில் மேல்நிலை பள்ளியிலே படித்த மாணவர்கள் எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் நேற்று இல்லாத போது மாநில பாடத்திட்டத்தின் கீழ் படித்தவர்களுக்கு கிடைத்த இடங்கள் மொத்தம் நீட்டு போது மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு நீட் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினாலு இதனால் ஏற்பட்டிருக்கிற இழப்பு ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு இடங்கள் நீட் வந்த பிறகு ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு மாணவர்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு பறிபோய் இருக்கிறது என்கிற புள்ளி விவரத்தை தன்னுடைய அறிக்கையிலே நம்முடைய ஆசிரியர் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார் நீட் இல்லாத போது ரெண்டாயிரத்தி பதினாறிலே சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின் கீழ் படி பயின்ற மாணவர்களுக்கு கிடைத்த இடங்கள் வெறும் பனிரெண்டு நீட் வந்த பிறகு அவர்களுக்கு கிடைத்த இடங்கள் ஆயிரத்தி இரநூத்தி இருபது பனிரெண்டு எங்கே ஆயிரத்தி இரநூத்தி இருபது எங்கே இருபது மடங்கு அதிகம் பொதுவாக சிபிஎஸ்சி பாடத்திட்டம் என்பது தனியார் நிர்வாகத்தின் கீழ் இயங்குகிற பள்ளிகள் நடுத்தர வர்க்கத்திற்கு மேலே உள்ளவர்களின் பிள்ளைகள் படிக்கிற இடங்கள் லட்சக்கணக்கிலே ஆண்டுக்கு லட்சக்கணக்கிலே பள்ளி கல்வி கட்டணம் செலுத்தக்கூடிய வலிமை உள்ள குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகள் தான் படிக்க முடியும் அரசு பள்ளிகளில் படிக்கிற பிள்ளைகளால் அந்த பள்ளிகளில் சேர்ந்து படிக்க முடியாது ஆகவே நீட்டு இல்லாத போது பனிரெண்டு பேர் நீட்டு வந்த பிறகு ஆயிரத்தி இருநூத்தி இருபது பேர் மொத்தம் இருபது மடங்கு அதிகரித்திருக்கிறது தமிழ்நாடு அரசால் நியமிக்கப்பட்ட நீதிபதி ஏ கே ராஜன் தலைமையிலான குழு தந்திருக்கிற புள்ளி விவரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழ்நாட்டில் உள்ள மொத்த இடங்கள் மருத்துவ கல்விக்கான மொத்த இடங்கள் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கிட்டத்தட்ட ஒரே ஒரு இடம் குறைவு ஏழாயிரம் இடங்கள் ஏழாயிரம் இடங்கள் அரசு கல்லூரிகள் அதிலே அந்த ஏழாயிரத்திலே அரசு கல்லூரிகள் அரசு மருத்துவக் கல்லூரிகள் நாலாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள் டிரீம்டு யூனிவர்சிட்டிஸ் அந்த பல்கலைக்கழகங்களுக்கு கிடைத்திருக்கிற அனுமதி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது இடங்கள் சிபிஎஸ்சி மாணவர்கள் எப்படி தரவரிசையிலே வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள் என்பதையும் பதிவு செய்திருக்கிறார் முதல் பத்து ரேங்க் அதில் சிபிஎஸ்சி மாணவர்கள் எட்டு பேர் எடுத்துக்கிட்டால் எட்டு பேர் ரெண்டே ரெண்டு தான் மாநில பாடத்திட்டம் ஸ்டூடெண்ட்ஸ் நூறு பேர் எடுத்துக்கொண்டால் அந்த நூறு பேர்களை சிபிஎஸ்சி படித்தவர்கள் எண்பத்தோரு பேர் மாநில பாடத்திட்டத்தில் படித்தவர்கள் பதினேழு பேர் ஆயிரம் பேர் என்று எடுத்துக்கொண்டால் அந்த ஆயிரம் பேரிலே மாநில பாடத்திட்டத்தின் கீழ் படித்த மாணவர்கள் வெறும் முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு பேர் மாநில பாடத்திட்டத்தின் கீழ் படித்த மாணவர்கள் அரசு பள்ளிகளிலே படிக்கிற மாணவர்கள் மிக மிக வசதி குன்றிய பொருளாதாரத்தில் நலிவடைந்த ஏழை எளிய குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகள்தான் இன்றைக்கு அரசு பள்ளிகளில் பயின்று கொண்டிருக்கிறார்கள் மாநில பாடத்திட்டங்களில் படித்து வருகிறார்கள் என்பது அனைவரும் அறிந்த உண்மை நீட் தேர்வுக்கு முன் சிபிஎஸ்இ இருந்து ஒரு சதவீதம் மட்டுமே ஒரே ஒரு சதவீதம் மட்டுமே மருத்துவ படிப்பில் சேர முடிந்தது இப்போது ஆயிரம் ரேங்குகளில் அது அறுபது சதவீதமாக ஆகிவிட்டது நீட் தேர்வுக்கு முன் மாநில பாடத்திட்டத்தில் படித்த தொண்ணூத்தி எட்டு புள்ளி ரெண்டு சதவீத மாணவர்கள் எம்பிபிஎஸ் படிப்பிலே சேர முடிந்தது தற்போது அது ஐம்பத்தி ஒன்பது சதவீதமாக குறைந்துள்ளது இதுவெல்லாம் ஏ கே ராஜன் நீதிபதி தலைமையிலான குழு தந்திருக்கிற புள்ளி விவரங்கள் நீட் தேர்வுக்கு முன் கிட்டத்தட்ட பதினாலு புள்ளி எட்டு சதவீதம் தமிழ் வழி மாணவர்கள் எம்பிபிஎஸ்சிலே சேர முடிந்தது ஆனால் தற்போது அது இரண்டு சதவீதத்திற்கும் கீழே குறைந்துள்ளது நீட் தேர்வு சிபிஎஸ்சி மாணவர்களுக்கும் வசதி படைத்த குடும்பத்தினருக்கு மட்டுமே ஆதரவாக உள்ளது நீட் தேர்வு முறைகேடுகளால் இருபது புள்ளி முப்பத்தி எட்டு லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் இந்த திட்டம் யாருக்காக கொண்டு வரப்பட்டிருக்கிறது இந்த நுழைவுத் தேர்வு எதற்காக கொண்டு வரப்பட்டது எப்படி சமூக நீதியை நீர்த்து போக செய்கிறார்கள் சமூக நீதியின் மூலம் எளிய குடும்பத்தினர் பெற்ற பயன்கள் எவ்வாறு தடுக்கப்படுகின்றன தட்டி பறிக்கப்படுகின்றன இதுதான் ஆசிரியர் அவர்கள் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிற உண்மைகள் இவை அனைத்தும் புள்ளி விவரங்களோடு தொடர்புடையது மாங்காய் புளித்ததோ என்று ஏதோ இந்திய ஒன்றிய அரசுக்கு எதிராக பேச வேண்டும் என்று பேசுகிற கருத்துக்கள் அல்ல எவராலும் மறுதளிக்க முடியாத ஆதாரங்களுடன் கூடிய வாதங்கள் இவை விடுதலை சிறுத்தைகள் தொடக்க இருந்து வலியுறுத்துகிற கருத்து இந்தியா முழுவதும் நீட்டுக்கூடாது என்பதுதான் தமிழ்நாட்டில் மட்டும் என்று நாம் சொல்லவில்லை ஒட்டுமொத்தத்தில் எல்லா மாநிலங்களும் இதனால் பாதிக்கப்படுகிறது மாநில பாடத்திட்டங்களின் கீழ் படிக்கிற மாணவர்கள் அனைவரும் பாதிக்கப்படுகிறார்கள் இந்திய ஒன்றிய அரசின் மேலாதிக்க போக்கு இதிலே வெளிப்படுகிறது மாநில அரசுகளுக்கு எதிரான ஆதிக்க போக்கு வெளிப்படுகிறது எனவே ஒட்டுமொத்தமாக அகில இந்திய அளவில் ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைத்து நீட்டுக்கு எதிராக போராட வேண்டிய தேவை இருக்கிறது இந்த எல்லா மாற்றங்களும் உன்னிப்பாக கவனித்தால் நுட்பமாக கவனித்தால் இந்திய அரசியலில் ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய மாற்றங்களுக்கு அடிப்படையான ஒரு காரணம் இருக்கிறது மண்டல் பரிந்துரை நடைமுறைக்கு வந்தது என்பதுதான் இந்திய அரசியலின் போக்குகளை மண்டல் பரிந்துரைக்கு முன் மண்டல் பரிந்துரைக்கு பின் என்று நாம் பகுப்பாய்வு செய்து பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம் ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி இது அகில இந்திய அளவிலே ஓபிசி சமூகத்தினரை ஒருங்கிணைப்பதற்கு இந்த புள்ளிதான் மிக மிக வலிமை வாய்ந்த ஒரு புள்ளியாக இருக்கிறது மண்டல் பரிந்துரைக்கு முன்பு இடஒதுக்கீடு இருந்தது எஸ் எஸ்டி சமூகத்தினருக்கான இடஒதுக்கீடு இருந்தது அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாப்போடு அது நடைமுறையில் இருந்தது அதை முழுமையாக நடைமுறைப்படுத்தினார்களா இல்லையா என்பது வேறு அதை நடைமுறைப்படுத்துவதிலே எவ்வளவு பெரிய துரோகங்களை செய்திருக்கிறார்கள் சதிகளை செய்திருக்கிறார்கள் என்பது வேறு ஆனால் அதற்கு கடுமையான எதிர்ப்பு என்பது வெளிப்படையாக இல்லை வி பி சிங் அவர்கள் பிரதமராக இருந்த காலத்தில் மண்டல் பரிந்துரை நடைமுறைக்கு வந்தது அது நடைமுறைக்கு வந்த நொடியிலிருந்து உயர் சாதி அல்லது முன்னேறிய சாதி அல்லது பார்ப்பன பனியா போன்ற அடையாளங்களை கொண்ட சாதிகள் எவ்வளவு ஆவேசமாக வீதிக்கு வந்தார்கள் வெகுந்தெழுந்தார்கள் ரத்தவெறி கூச்சல் போட்டார்கள் ஆட்சியை கவிழ்த்தார்கள் அதன் பிறகு எப்படி அவர்கள் அரசியலை முன்னெடுத்தார்கள் காய்களை நகர்த்தினார்கள் என்பதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய ஒன்று நாம் விவாதிக்க வேண்டிய ஒன்று ஓபிசி சமூகத்தினருக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற குரல் நீண்ட காலத்து குரல் அதற்கான போராட்டம் என்பது நாடு விடுதலை பெற்ற நாளில் இருந்தே தொடங்கிவிட்டது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வெளியே வந்த போது அவர் சொன்ன காரணங்களுள் இதுவும் ஒன்று ஓபிசி சமூகத்தினரின் நலன்களை பாதுகாப்பதற்கென்று ஒரு ஆணையம் அமைக்க வேண்டும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களின் தலைமையிலான இந்த அரசு அதை பொருட்படுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டை வெளிப்படையாக வைத்தார் காக்கா கலேல்கர் அவர்களின் தலைமையில் அதன் பிறகு ஒரு கமிஷன் போடப்பட்டது அந்த அறிக்கை அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டோம் அன்றைக்கு அது நடைமுறைக்கு வரவில்லை கிடப்பிலே போட்டுவிட்டார்கள் அதன் பிறகு நாடு எழுதிய அளவிலே ஓபிசி மக்களின் சமூக நீதி குறித்த குரல் இன்னும் வலுவாக எழுந்த பிறகு மண்டல் பிபி மண்டல் தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பெற்று அந்த அறிக்கை அரசுக்கு ஒப்படைக்கப்பட்ட நிலையில் நல்வாய்ப்பாக வி பி சிங் பிரதமரானார் அவர் பிரதமர் ஆவதற்கு தமிழ்நாட்டிலிருந்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் உள்ளிட்ட தலைவர்கள் பேராதரவாக நின்றார்கள் திராவிடர் கழகம் பேராதரவாக இருந்தது என்பது வரலாறு ஆகவே என்ன பாதிப்பு ஏற்படும் எத்தகைய எதிர்விளைவு உருவாகும் ஆட்சி கவிடும் என்பதெல்லாம் தெரிந்தும் பிஜேபி அன்றைக்கு வாஜ்பாய் தலைமையிலான பிஜேபி அன்றைக்கு வி பி சிங் ஆட்சிக்கு ஆதரவளித்துக் கொண்டிருந்த நிலையில் அவர்கள் திரும்ப பெறுவார்கள் என்பது ஆதரவை திரும்ப பெறுவார்கள் என்பது தெரிந்த நிலையிலும் ஆட்சியே பறிபோனாலும் அதை நடைமுறைப்படுத்துவேன் என்று நடைமுறைப்படுத்தியவர் சமூக நீதி காவலர் வி பி சிங் அவர்கள் அதன் பிறகு இந்திய அளவிலே ஏற்பட்ட அரசியல் மாற்றங்கள் குறித்து நாம் விரிவாக விவாதிக்க வேண்டியிருக்கிறது எப்படி ஆர் எஸ் எஸ் தீவிரமடைந்தது சங் பரிவார்கள் எப்படி வலிமை பெற்றார்கள் எப்படி அவர்கள் வெளிப்படையாக வந்து ஓபிசி மக்களுக்கு எதிரான காய்களை நகர்த்தினார்கள் அதுதான் முக்கியமானது மிக மிக முக்கியமானது அடிக்கோடிட வேண்டிய செய்தி அது ஆர் எஸ் பிஜேபியும் விஸ்வபிந்து பரிஷத்தும் இதர சண்பரிவார அமைப்புகளும் வீதிக்கு வந்து மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை நடத்தினார்கள் அதிகாரத்தை நோக்கி வேகமாக நகர்ந்தார்கள் முன்னேறிய வகுப்பினர் தனிமைப்படுத்தப்படுகிறார்கள் என்று கூச்சல் போட்டார்கள் எல்லா தளங்களிலிருந்தும் முன்னேறிய வகுப்பினர் அப்புறப்படுத்தப்படும் நிலை உருவாகிறது நீதித்துறை உள்ளிட்ட அனைத்து தலங்களிலும் நெடுங்காலமாக ஆதிக்கம் செலுத்தி வந்த அந்த முன்னேறிய வகுப்பினரின் அதிகாரம் மெல்ல மெல்ல பறிக்கப்படுகிறது அந்த எண்ணிக்கை குறைந்து வருகிறது எல்லா இடங்களிலும் ஓபிசியின் நுழைவு இருக்கிறது என்று உள்ளே நுழைகிறார்கள் இதை தடுக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் மிக முக்கியமான முனைப்பாக இருந்தது அந்த அடிப்படையில் தான் அவர்கள் ஒருங்கிணைந்தார்கள் அதன் அடிப்படையில் தான் அத்வானி ரத யாத்திரை என்ற ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து அது ரத்த யாத்திரையாக முடிந்து அந்த வேகத்திலேயே பாபர் வசூதி இடிக்கப்பட்டு பாபர் வசூதி இடிக்கப்பட்ட அந்த சூழலிலேயே அவர்கள் முன்வைத்த அஜெண்டா தான் இந்துத்துவ அஜெண்டா அதுவரையில் இந்துத்துவ அஜெண்டா என்பது வெளியிலே பேசப்படாத ஒரு செயல் திட்டமாக இருந்தது பாபர் வசூதி இடிக்கப்பட்ட பிறகு அவர்கள் முன்வைத்த அரசியல் ஓபிசியை இந்துக்கள் என்று அரவணைத்துக் கொள்ள வேண்டும் மறுபடியும் பிராமணர்கள் அல்லது முன்னேறிய சாதியினர் தனிமைப்படுத்தப்படும் நிலை உருவாகிவிடக்கூடாது இவர்களை இவர்களோடு இணைந்து நாங்களும் இந்து நீங்களும் இந்து நாம் அனைவரும் இந்து இந்து பெரும்பான்மை வாதம் என்ற அடிப்படையில் ஒன்று சேருவோம் என்கிற ஒரு புதிய குரல் ஒரு புதிய செயல் திட்டம் அப்படித்தான் அது முன்வைக்கப்பட்டது அந்த ட்ராப் அந்த எலிப்புரியிலே போய் சிக்கிய ஏராளமான ஓபிசி தலைவர்கள் அரசியல் ஆதாயங்களுக்காக ஒரு தற்காலிக ஆதாயங்களுக்காக எல்லா மாநிலங்களிலும் கொண்டு போய் பிஜேபியை அறிமுகப்படுத்தினார்கள் பிஜேபியின் கொடிகளை ஏற்றுவதற்கு ஏற்பாடு செய்தார்கள் பிஜேபியின் சின்னங்களை வீதிகளிலே வீடுகளிலே இல்லங்களிலே சுவர்களிலே எழுதினார்கள் எழுதியவர்கள் ஓபிசி தலைவர்கள் அதுதான் முக்கியமானது இன்றைக்கும் கூட தமிழ்நாட்டிலே வீதிக்கு வீதி மூளைக்கு மூளை ஒவ்வொருவரின் இல்லத்தின் சுவர்களிலும் பாரதிய ஜனதாவின் சின்னத்தை யார் வரைந்தது சின்னம் வரைவதற்கு அவர்களுக்கு ஏது ஆள் வாக்குச்சாவடியிலே உட்கார்வதற்கு அவர்களுக்கு ஏது ஆள் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் உட்கார்ந்தவர்கள் யார் சின்னங்களை வரைந்தவர்கள் யார் அந்த கட்சி வேறுவதற்கு யார் துணை நிற்கிறார்கள் இதுவெல்லாம் விவாதத்திற்குரியவையா இல்லையா அவர்கள் வலுப்பெற வலுப்பெற எங்கே இது போய் முடியும் நீட்டு கொண்டு வந்தது என்பது அவர்கள் அதிகாரத்திற்கு வந்த பிறகுதானே எத்தனை எத்தனை தடைகள் சமூக நீதிக்கு எதிராக எல்லாவற்றையும் தனியார்மயமாக்குகிற சதி ஏன் எல்லாவற்றையும் தனியார்மயமாக்குகிறார்கள் வெறும் பொருளாதார ஆதாயத்திற்காகவா இல்லை தோழர்களே சமூக நீதியை நீர்த்து போகச் செய்வதற்குத்தான் அதை டை செய்வதற்குத்தான் அதைவிட முக்கியமாக ஓ பிசி வலிமை பெறுவதை தடுப்பதற்காகத்தான் இந்த இடஒதுக்கீட்டால் ஓபிசி சமூகத்தினர் இந்தியா முழுவதும் வலிமை பெற்று வருகிறார்கள் எல்லா தளங்களிலும் வலிமை பெற்று வருகிறார்கள் அவர்களின் ஆதிக்கம் ஆங்காங்கே பரவி வருகிறது என்று அவர்கள் அச்சப்படுகிறார்கள் அதை தடுக்க வேண்டும் ஓபிசி சமூகத்தினரை வைத்தே தடுக்க வேண்டும் சமூகத்தினரை வைத்தே தடுப்பதற்காக அவர்கள் கண்டறிந்த ஒரு செயல் திட்டம் தான் இந்துத்துவ நீண்ட நெடுங்காலமாக மகாத்மா ஜோதிபா புலே காலம் அதற்கு முன்னதாக கௌதம புத்தர் காலம் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக தொடர்ந்து எக்ஸ்க்ளூஷன் ஆஃப் பிராமின் என்பதுதான் போராட்டமாக இருந்திருக்கிறது பிராமணர்களை அல்லது அந்த ஆதிக்க சக்திகளை அந்நியப்படுத்துவது அவர்களை தனிமைப்படுத்தி மற்றவர்களை பிரிப்பது அவர்களை ஒருங்கிணைப்பது என்பதுதான் போராட்டமாக இருந்திருக்கிறது அதுதான் அடிப்படை கருத்தியலாக இருந்திருக்கிறது அதைத்தான் காஞ்சிராம் பகுஜன் யூனிட்டி என்று சொன்னார் பகுஜன் என்று சொன்னால் தலித்துகள் என்று பொருள் அல்ல எஸ்சி எஸ்டி மைனாரிட்டிஸ் எல்லோரும் சேர்ந்தது ஓபிசி இந்த சமூகங்களை சார்ந்தவர்கள் சமூக நீதி சமூகங்கள் என்று நான் அதை காயம் செய்தேன் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் சமூக நீதி சமூகங்கள் பகுஜன் என்பது சமூக நீதி சமூகங்கள் ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் டிரைப்ஸ் அதர் பேக்வர்ட் கிளாஸஸ் அண்ட் மைனாரிட்டிஸ் இன்க்ளூடிங் விமன் செக்ஷன்ஸ் அதுதான் பகுஜன் இதனுடைய பொருள் என்ன எக்ஸப்ட் ஃபார்வர்ட் கம்யூனிட்டிஸ் என்று பொருள் எக்ஸ்க்ளூடிங் பிராமின் அண்ட் அதர் ஃபார்வர்ட் கம்யூனிட்டிஸ் என்று பொருள் இதுதான் போராட்டம் ஆனால் ஓபிசி சமூகத்தை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் தங்களின் நலன்களுக்காக தங்களின் கட்சி நலன்களுக்காக தற்காலிக பயன்களுக்காக அவர்கள் பாரதிய ஜனதாவோடு சமரசம் செய்து கொண்டு அவர்களை வளர்ப்பதற்கு இன்றைக்கு எல்லா மாநிலங்களிலும் தயாராகிவிட்டார்கள் சந்திரபாபு நாயுடுவால் ஆந்திராவிலே வேறு ஒன்றுவிட்டார்கள் எடியூரப்பாவால் கர்நாடகாவிலே விட்டார்கள் சுரேஷ் கோபியின் மூலம் இன்றைக்கு கேரளாவிலும் காலூன்றி இருக்கிறார்கள் அவர்களால் குதிகாலை வெட்டுகிற ஒரே மண் தமிழ் மண் தான் தமிழ்நாடுதான் இதுவரையில் அதை நாம் காப்பாற்றி வருகிறோம் இந்த நொடி வரையில் அதிலே நாம் சாதிக்கக்கூடிய சாதனையாளர்களாகத்தான் இருந்திருக்கிறோம் இந்த தேர்தலிலே எப்படியாவது ஐந்தாறு இடங்களில் வெற்றி பெற்று விடுவோம் என்று அவர்கள் மார்கட்டி பேசிக் கொண்டிருந்தார்கள் எங்கே போய் ஒளிந்து கிடக்கிறார்கள் என்று தெரியவில்லை தமிழ்நாட்டு மக்களிடையே இந்த புரிதல் இன்றைக்கு வலுவாக இருக்கிறது வெறும் கூட்டணி பலத்தால் மட்டும் நாம் வெற்றி பெற்று விட்டோம் என்று கருதிவிடக் கூடாது இந்த கருத்தியலும் மக்களிடத்தில் இருக்கிறது பிஜேபி அவர்கள் சமூக நீதிக்கு எதிரான கும்பல் சதி கும்பல் இந்த புரிதல் இருக்கிறது இந்த புரிதல் உள்ளவர்களின் எண்ணிக்கை இங்கே கணிசமாக இருக்கிறது வெறும் கமிட்டெட் மட்டும் ஜெயிக்க முடியாது திமுகவுக்கான கமிட்டெட் அதுக்கு திமுக கூட்டணியிலே இருக்கிற அந்த பார்ட்டி ஓட் பேங்க் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஓட் பேங்க் என்று இருக்கும் அது மட்டும் சேர்ந்தால் வெற்றி பெற்றுவிட முடியாது இந்த கருத்தியல் ரீதியாக இந்த மண்ணிலே பிஜேபி எதிர்ப்பு அல்லது ஆர் எஸ் எஸ் எதிர்ப்பு அல்லது சங் பரிவார்கள் எதிர்ப்பு என்பது இங்கே ஆழமாக வேரூன்றி இருக்கிறது தோழர்களே அதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் அதற்கு அடிப்படை பெரியார் இயக்கம்தான் திராவிடர் இயக்கம்தான் திராவிடர் கழகம்தான் என்பதையும் நாம் பெருமையோடு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் அதை நாம் ஓங்கி உரத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் இன்னும் வலுவாக அதை முன்னெடுத்து செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது இந்த நிகழ்வின் ஊடாக நான் சொல்ல விரும்புகிற செய்தி அகில இந்திய அளவில் ஓபிசி சமூகத்தை சார்ந்த தலைவர்களுக்கு ஒரு சென்சிடைசேஷன் விழிப்புணர்வு புரோக்ராம்ஸ் நிகழ்வுகள் தேவைப்படுகின்றன அவர்களை ஒருங்கிணைக்க வேண்டிய தேவை இருக்கிறது இன்னைக்கு நிதிஷ்குமார் அதிர்ச்சியாக இருக்கிறது அவர்களெல்லாம் முற்போக்கான சிந்தனையாளர்களின் பாரம்பரியத்தில் இருந்து வந்தவர்கள் அன்றைக்கு விசா காலத்திலே அதை கடுமையாக எதிர்த்த போராளிகளின் வழிவந்தவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழிலே விசா வந்த போது அந்த ஆதிக்கத்தை எதிர்ப்பதற்கு அகில இந்திய அளவிலே மக்கள் ஒருங்கிணைந்தார்கள் லோகியா போன்ற தலைவர்களின் வாரிசுகளாக ஒருங்கிணைந்தார்கள் அவர்களெல்லாம் அன்றைக்கு ஒருங்கிணைந்து அந்த ஆதிக்கத்தை எதிர்த்தார்கள் ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்துவிட்டது அப்போது ஜனதா என்ற ஒரு அமைப்பு உருவானது திமுக திக போன்ற அமைப்புகள் அன்றைக்கு அதில் மிக சக்திகளாக இருந்தார்கள் இந்த நாட்டை காக்க வேண்டும் அகில இந்திய அளவில் என்கிற போது தமிழ்நாடு எவ்வளவு பெரிய பங்களிப்பை செய்தது என்பதற்கு எழுபத்தாறு எழுபத்தேழு காலகட்டம் முக்கியமானது அது ஒரு பெரிய தாக்கத்தை இந்திய அரசியலில் ஏற்படுத்தியது அதன் பிறகு இந்திய அரசியலில் ஏற்படுத்திய மிகப்பெரிய தாக்கம் என்பது மண்டல் பரிந்துரைதான் இனி தமிழ்நாட்டு அரசியலை மட்டுமல்ல இந்திய அரசியலை மண்டலுக்கு முன் மண்டலுக்கு பின் என்றே நாம் பகுப்பாய்வு செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம் அந்த அடிப்படையில் அரசியலை நாம் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் இது வலிமை பெற்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பது வரையில் நாம் காத்திருக்க வேண்டிய தேவையில்லை இன்றைய மைனாரிட்டி பிஜேபி அரசை தூக்கி எறிந்துவிட்டு புதிய ஆட்சியை டெல்லியிலே உருவாக்கிவிட முடியும் இந்தியா கூட்டணி அதுவரையில் வெற்றிகரமாக இணைந்து பயணிக்க வேண்டும் அதுதான் முக்கியமானது நான் தன்மையில் நடந்த கூட்டத்திலே சொன்னேன் அந்த அணியிலே யார் விலகுவார்கள் யாரை நாம் நம் பக்கம் இழுக்கலாம் என்று முயற்சி செய்வதை விட நம்முடைய அணியை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது முக்கியமானது இந்த அணியை உடைக்க மோடி அமித்ஷா போன்றவர்கள் எதையும் செய்வார்கள் அவங்க வந்து வெல் அமைப்பில் அமைப்புகள் வந்து நீங்க சாதாரணமாக எடை போட முடியாது எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் எந்த பயனும் எதிர்பார்க்காமல் அவர்களின் கொள்கைக்காக நோக்கத்திற்காக பாடாற்றக்கூடியவர்கள் எல்லா எத்திக்ஸ் எல்லா விதமான எத்திக்ஸ் என்று சொல்லக்கூடிய நியாய தர்மங்களுக்கு கடந்து செயல்படக்கூடியவர்கள் அதெல்லாம் பொருட்படுத்த மாட்டாங்க அவங்க நோக்கம்தான் முக்கியம் அவங்க கொள்கை தான் முக்கியம் அதனால் எதையும் மீறுவார்கள் தான் தோன்றித்தனமாக எந்த முடிவையும் எடுப்பார்கள் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் மோடி திடீர்னு வந்து பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்ங்கிற பேரில் இங்கே குடியரசுத் தலைவர் ஆட்சி முறை தான் வரப்போகுது அப்படின்னு அறிவிச்சா கூட யாரும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை இப்போ இந்த இதே கேபினெட்டை மைனாரிட்டி கவர்மெண்ட்டை கொண்டுட்டு போகணும் அஞ்சு வருஷத்துக்கு போராடிட்டு இருக்கணும் அப்படின்னா அவங்க இருப்பாங்கன்னு நாம் நினைக்க முடியாது எந்த நேரத்தில் வேணாலும் எப்படி வேணாலும் மோடி முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கிறது நாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும் எனவே நீட்டை ஒழிப்பதாக இருந்தாலும் சமூக நீதியை காப்பாற்றுகிற இந்த அறப்போராட்டத்தில் நாம் சங் பரிவார்களை புரிந்து கொள்வதும் சங் பரிவார்களுக்கு எதிரான செயல்திட்டங்களை வரையறுப்பதும் தான் நம் முன்னால் இருக்கிற மிக முக்கியமான சவால் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்